பேச்சால் மக்களை மயக்கி விடலாம் என்று மனக்கோட்டை கட்ட வேண்டாம்.
நீரும் உமது மிரட்டலை என்னிடம் காட்ட வேண்டாம். எனக்கு அளிக்கும் தண்டனையை நிறைவேற்றலாம்.
உமக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன் உம்மையும் பாட மறுத்து எம்மையும் அவமதித்த புலவனுக்கு கொடுக்கும் தண்டனையை முதலில் பார்த்து விடுங்கள். பிறகு உமக்கும் தீர்ப்பளிக்கிறேன். கொண்டு வாருங்கள் அந்த புலவனை. புலவனே, இப்பூவுலகை விட்டு பொன்னுலகம் செல்வதற்கு முன் இறுதியாக கேட்கிறேன். இன்று கைதியாகி நின்றாலும் சிறிது காலம் அரசியாக வாழ்ந்தவர் செல்வாம்பிகை. அவரது விருப்பப்படி முதலில் அவரை பாராட்டி ஒரு பாட்டை பாடிவிடு. பிறகு என்னை அவமதித்து பேசியதற்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடு. இப்போதே உன்னை விடுதலை செய்து விடுகிறேன்.
கல்வியையும் செல்வத்தையும் அடக்கிவிட்டு வீரத்திற்கே முதலிடம் கொடுக்க நினைக்கும் சூராதி சூரனே, மன்னவனும் நீயோ, வளநாடு உனதோ, உன்னை அறிந்தோயாம் தமிழை ஓதினோம் என்ற பாட்டை பாடி எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே வழிகாட்டி இருக்கிறான் ஒரு ஆசுகவி.
அந்த ஆசுகவிகள் எல்லாம் என் போன்றவர்களின் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு அடங்கியவரே.
உன்னை போல் அதிகார ஆணவம் படைத்த ஒரு அரசன் அலைகள் பாயும் கடலை காட்டி கண்டீரா இவ்வாழியும் எமக்கடிமை என்றானாம். அதற்கு என்னை போல் ஒரு புலவன் உலகெல்லாம் உமக்கடிமை, நீரோ எமக்கடிமை என்றானாம். அம்மொழியே பொன்மொழியாக கொண்டு சூளுரைக்கிறேன், மண்ணும் விண்ணும் அறிய கூறுகிறேன்.
என்ன சொல்லப் போகிறாய்?
என் எண்ணும் எழுத்தும் அன்னை கலைவாணியை பாடுமே அல்லாது காக்கை கழுகு தின்னும் மனித சடலத்தை பாடவே பாடாது. கல்வி செல்வத்திற்கு அடங்காது, வீரத்திற்கு அடிபணியாது, உன் மிரட்டலும் நடக்காது. அப்படி மிரட்டினால் சுட்டரிக்கும் என் சொல்லுக்கு உன் உயிரே தப்பாது.
கட்டி போடுங்கள் இந்த புலவனை, அமைத்து விடுங்கள் பட்டத்து யானையை. வந்து இவனை மிதித்து இவனது கல்வியை, புலமையை, கவிதையை மண்ணோடு மண்ணாக்கி விடட்டும். என்னை எதிர்க்க இனி எவரேனும் துணிந்தால் இவனது முடிவு அவர்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும்.
அவிழ்த்து விடுங்கள் பட்டத்து யானையை. உன் வில்லா என் சொல்லா எது வெல்கிறது பார்த்து விடுகிறேன். விநாயகப் பெருமானே, பிரணவத்தின் பீடமே, ஞானத்தின் பரம்பொருளே, வேண்டும் வரத்தை கொடுக்கும் வேலவனின் தமையனே, வேதநாயகனின் தலைமகனே, என் அன்னை கொடுத்த கன்னித் தமிழால் உம்மை வருக வருகவென வரவேற்கிறேன். வணக்கம்.
எழுதிய பாரதத்திற்கு நீர் பிரதி எடுத்தது உண்மையானால் அந்த மாபெரும் காவியம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக புலமைக்கு முதலிடம் கொடுத்து நீரே சுவடி எடுத்து எழுத்தாணியாக உமது கொம்பை ஒடித்து பாரதத்தை ஏட்டிலே பதித்தது உண்மையானால், ஆற்று நீரை கமண்டலத்திற்குள் அடக்கி அகத்திய முனிவன் எடுத்துச் செல்கிறான் என்பதை அறிந்து காக்கை வடிவெடுத்து கமண்டலத்தின் நீரை கவிழ்த்து அதன் காரணமாக காவிரியாறு பறந்து ஓடுவது உண்மையானால், அன்னை தந்தையே உலகம் என்பதை மற்றவருக்கு எடுத்துக்காட்ட அவர்களையே வலவன்று நீரே ஞானப்பழம் பெற்றது உறுதியானால், கல்வி கற்ற சான்றோர்கள் முதலில் உம்மை நினைத்து உமக்கு ஒரு காப்புச் செய்யுள் இயற்றிய பின்பே மற்றவர்களை எழுதுவது உறுதியானால், தமிழ் மகளா வள்ளியை தம்பி முருகனுக்கு மணமுடிக்க இதே யானை வடிவில் வந்து நீரே திருமணத்தை நடத்தி வைத்தது நிச்சயமானால், ஞானத்தின் பீடத்திலே அமர்ந்து ஓம் என்ற பிரணவத்தின் வடிவமே நீர் என்பது சின்னமானால், பாலும் தேனும் பாகும் பருப்பும் இவை நாளையும் தந்த தமிழ் மூதாட்டி அம்மைக்கு நீரே சங்கத்தமிழ் மூன்றையும் கொடுத்தது சத்தியமானால், என் கல்வி மீது ஆணையிட்டு கூறுகிறேன், வந்த வழியே பின்னோக்கி செல்.
வித்யாபதி, புலவர் வித்யாபதி, புலவர் வித்யாபதியை விடுதலை செய். அடக்குங்கள் இந்த கூட்டத்தை. செல்வாம்பிகை, அரசு செல்வாம்பிகை, அரசு செல்வாம்பிகையை விடுதலை செய். அமைதிப்படுத்துங்கள் கலவரத்தை.
பலாத்காரத்தை கையாளுங்கள். வீரமல்லா செல்வாம்பிகை, உங்கள் வீரம் செல்வம் அனைத்தும் தோற்றது, என் கல்வியே வென்றது. இருவரும் ஓடி வந்து என் காலடியில் வீழ்ந்து மன்னிப்பு கேளுங்கள்.
புலவனே, மாய மந்திரத்தை காட்டி பட்டத்து யானையை பயமுறுத்தி விட்டோம் என்று மனக்கோட்டை கட்டிவிடாதே. எனது குறுக்கினை தப்பவே முடியாது. போர் உன் முடிவை.
வீரமல்லா, வித்யாபதி, செல்வாம்பிகை, இன்று முதல் உங்களுக்குள் உள்ள வேற்றுமைகளை விட்டுவிடுங்கள். நீங்கள் மூவரும் உயர்ந்தவர்களே. முதலில் ஒன்று சேருங்கள்.
உங்கள் மூவருக்குள் ஏற்பட்ட போட்டியால் வந்த வினையை பார்த்தீர்களா?
உங்கள் அனுகிரகத்தை மூவருக்கும் கொடுத்து அவர்கள் ஒருவரை ஒருவர் அடக்க நினைத்ததால் இந்த செல்வபுரத்தின் அமைதியே போய்விட்டது.
தலைமை பீடத்தில் இருப்பவர்களுக்குள் ஒற்றுமை குறைந்தால் ஆளுக்கு ஒரு கூட்டம் என்றும் நாட்டில் மக்களிடம் பிளவு ஏற்பட்டு விடுகிறது.
இனி நடந்ததை மறந்து விடுங்கள். முதலில் நீங்கள் மூவரும் ஒன்று சேருங்கள். பிறகு உங்களால் ஆக்கப்பட்டவர்களையும் ஒன்று சேர்த்து விடுங்கள்.
சுவாமி, நாங்கள் அறியாமல் செய்த பிழைகளை மன்னித்து அருள் புரியும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமி, இனிமேல் எங்களுக்குள் இம்மாதிரி போட்டியே ஏற்படாது.
சுவாமி, இந்த கணமுதல் மூவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று உறுதி கூறுகிறோம்.
வித்யாபதி, இன்று முதல் உங்களுக்குள் இருக்கும் வேற்றுமைகளை விடுத்து நீயே இந்த செல்வபுரத்திற்கு ஆஸ்தான புலவனாக இருந்து நாட்டில் கல்வி, சத்தியம், தர்மம், சமாதானம், சமரசம் இவை அனைத்தையும் நிலைபெறச் செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு.
வீரமல்லா, நீங்கள் மூவரும் ஒற்றுமையாயிருப்பதோடு நீயே இந்த நாட்டின் தலைமை தளபதியாக இருந்து இந்த செல்வபுரத்தில் ஒரு பிடி மண்ணை கூட மாற்றான் அள்ளிச் செல்ல முடியாத அளவிற்கு பிறந்த நாட்டை காக்க வேண்டியது உன்னுடைய கடமை.
செல்வாம்பிகை, உங்களுக்குள் இருக்கும் வேற்றுமை விடுத்து நீயே இந்த நாட்டிற்கு அரசியாகி வறுமை என்ற சொல்லே தலைகாட்ட முடியாத அளவிற்கு செய்து செல்வ சிறப்போடு ஆட்சி செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு.
எங்களது பூர்ண நல்லாசிகள்.
நாராயண. என்ன தேவியரே, உங்களுக்குள் இருந்த சச்சரவுகள் எல்லாம் தீர்ந்து விட்டதா?
நாரதா, இனி எங்களுக்குள் எந்தவித மனபேதமும் இல்லை. அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
நாரதா, மீண்டும் எங்கள் மூவருக்குள் ஏதாவது கலகம் செய்யலாம் என்று மனக்கோட்டை கெட்டாது.
எங்களை ஒன்று சேர்த்த பெருமை உன்னையே சார். அதற்காக உனக்கு நன்றி.
தேவி, ஒவ்வொரு நாட்டிற்கும் கல்வி வேண்டும். கல்வி மட்டும் இருந்தால் போதாது, வறுமையின்றி வாழ செல்வமும் வேண்டும். இவை இரண்டு மட்டும் செழிப்புற்று வீரம் குறைந்திருந்தால் அந்த நாடு மாற்றான் கைக்கு போய்விடும். ஆகவே கல்வி, செல்வம், வீரம் இம்மூன்றும் சேர்ந்ததுதான் ஒரு நன்னாடு. அதுவே பொன்னாடு.
கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா? கல்வியா செல்வமா வீரமா?